கூட வரல இல்லை, அவர் நன்றி கேட்டவங்கள ஒன்றா நம்பர் நன்றி கேட்டவன். அவர் இல்லைன்னா வடிவேலுன்ற ஒருத்தன் வந்து இன்னைக்கு இந்த அளவு வளர்ந்துருப்பானா, இவ்வளோ பெருசாக இருந்திருப்பானான்னு தெரியாது. இதே இவரோட அக்கா இறந்த சாவு சம்பவத்துல தான் அவன் போதையை போட்டு தகராறு பண்ணான். ஆனால் நாட்டில் வந்து இதே திமுக காரங்க என்ன சொன்னாங்க, தலைவர் வந்து குடியாரம் கொடுத்துட்டு பேசுகிறாங்க. அவர் கோவத்தில் பேசுவார், யாரையும் உரிமையில பேசுவார். இவரை மாதிரி குடியார பையன் கிடையாது, வடிவேல் மாதிரி. ஒன்றா நம்பர் அயோக்கியில பச்சை அயோக்கியம் வந்து பச்சை வண்டின்னு சொன்னா அது வடிவேல சொல்லலாம்.
வடிவேலு சார் வந்து இறப்புக்கு வரலன்றது அவருடைய குறுகிய எண்ணத்தை தான் காட்டுது, அவ்வளவுதான் சார் நான் சொல்ல முடியும். அதாவது கேப்டன் வந்து எதிராக இருந்தா வாழ வச்சு பார்த்தாரு கேப்டன். அவருக்கு வடிவேல் மட்டும் இல்லை, அவரால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் வரவில்லை. அதை வந்து நம்ம வடி குறிப்பாக வடிவேல் மட்டும் சொல்ல முடியாது. கலை உலகத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அப்ப அவரால் வளர்ந்த டேரக்டரும் சரி, ப்ரொடியூசர், நடிகர்கள் அவங்களே வந்து அவங்க பாதி பேர் வரல. அதனால வந்து எங்களுக்கு வந்து வடிவேலு தான் ஒரு மேட்டரே கிடையாது. வடிவேலு ஒரு மேட்டரே கிடையாது. வடிவேலு கூட உதவி செஞ்ச நடிகர் எத்தனையோ இருக்காங்க, அவங்களே வரலையா, அவங்கள என்ன போய் சொல்றது? அதனால அவங்களோட குறுகிய உள்ள மகனா மனசாட்சிப்படி அவர் இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து அவர்லாம் எப்படியே இன்னைக்கு எப்படியே வந்து கேப்டன் வந்து அவர் அழகு பார்த்தவர். ஆனா இன்னைக்கு அவர் அஞ்சாவது ஒரு ஒரு இரங்கல் செய்தி கூட சொல்லாதது எங்களுடைய ரசிகர் மன்றத்துக்கும் சரி, எங்களுடைய கட்சி சார்பாகவும் சரி, நாங்கள் வன்மையா ஒரு கண்டிக்கிறோம். வடிவேலை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சோம்னா, அவரு திரையுலகத்துக்கு கொண்டு வந்து வந்து ஒரு அழகு பார்த்த எங்க கேப்டன் அவர்கள் வந்து இன்னைக்கு அவர் துரோகம் செஞ்சுட்டு போயிட்டாரு. ஆனா அவர் இறப்பு கூட ஒரு இரங்கல் செய்தி சொல்லாதது நாங்க ஒட்டுமொத்த கட்சி சார்பாகவும் சரி.